ஃப்ரெண்ட்ஸ், T N P S C தேர்வுகளில் கடந்த பத்து ஆண்டுகளில் கேட்கப்பட்ட தேவநேய பாவாணர் தொடர்பான கேள்விகள் மொத்தம் இருபது கேள்வி இருக்கு. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? தாமோதரனார், தேவநேய பாவாணர், இளங்குமரனார், வரதராசனார். சரியான பதில் தேவநேய பாவாணர். அடுத்த கேள்வி, தேவநேய பாவாணர் கூற்று ஒன்று மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். இப்பதான் பார்த்தோம், இது கரெக்டு. அடுத்து கூற்று இரண்டு, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். கூற்று மூன்று, பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர். கரெக்டுங்களா? இதுக்கு எது ஆன்சர்? பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர் இவர் கிடையாது, பெருஞ்சித்திரனார். கரெக்டுங்களா? அப்ப கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி, கூற்று மூணு வந்து தவறு. அடுத்த கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். காரணம், பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதியவர். சரி, அப்ப இது ரெண்டுமே நமக்கு கரெக்டு தான். இந்த காரணத்தினாலதான் அந்த கூற்றை அவருக்கு வழங்கப்பட்டது. அப்ப கூற்று காரணம் இரண்டும் சரி. அடுத்து கூற்று ஒன்று, தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். மொழி ஞாயிறு மறைமலை அடிகள். கரெக்டுங்களா? மொழி ஞாயிறு யாரு? மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். அப்ப கூற்று மூணு தவறு. அப்ப அதை வச்சே நம்ம கிட்டத்தட்ட கெஸ் பண்ணிடலாம். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் பரிதிமாற் கலைஞர், இது தவறு. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர் என்ற சூரியநாராயண சாஸ்திரிகள், அதுவும் கரெக்டு தான். சரிங்களா? அப்ப கூற்று இரண்டு மட்டும் கரெக்டு, மற்ற ரெண்டுமே தப்பு. அடுத்த கேள்வி, செந்தமிழ் ஞாயிறு, மொழி ஞாயிறு பார்த்திருக்கோம். இப்ப செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? தேவநேய பாவாணர், பரிதிமாற் கலைஞர், பெருஞ்சித்திரனார், இலக்குவனார். சரியான பதில் தேவநேய பாவாணர். அப்ப ரெண்டு பேர் இருக்கு. என்ன பேரு? முதல் பேர் வந்து மொழி ஞாயிறு, அடுத்து செந்தமிழ் ஞாயிறு. அடுத்து கீழ்கண்டவற்றுள் தேவநேய பாவாணரின் சிறப்புகளில் பொருந்தாததை தேர்ந்தெடு. செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், இலக்கிய செம்மல், தமிழ் பெருங்காவலர். இதுல எது பொருந்தாது அப்படின்னா இலக்கிய செம்மல் மட்டும் பொருந்தாது. செந்தமிழ் ஞாயிறு இவருடையது தான், செந்தமிழ் செல்வர் இவருடைய சிறப்பு பெயர், தமிழ் பெருங்காவலர் இவருடைய சிறப்பு பெயர். இது போக மொழி ஞாயிறும் சேர்த்து படிச்சுக்கலாமா? ரைட், அடுத்த கேள்விக்கு போலாமா? பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார்? திருவிக்க, தேப்போ மீனாட்சி சுந்தரனார், உவே சாமிநாத ஐயர், தேவநேய பாவாணர். சரியான பதில் ஆப்ஷன் டி தேவநேய பாவாணர். அதே கொஸ்டின் தான் திருப்பி கேட்குறாங்க. பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்பார் தேவநேய பாவாணர். அடுத்த கேள்விக்கு போலாமா? தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மையினின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யார்? தேவநேய பாவாணர், பரிதிமாற் கலைஞர், குணங்குடி மஸ்தான் சாஹிப், மகாகவி பாரதியார். சரியான பதில் தேவநேய பாவாணர். அடுத்த கேள்வி, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என கூறியவர் யார்? பாவாணர், காந்தி, தேப்போ மீனாட்சி சுந்தரனார், அயோத்திதாச பண்டிதர். சரியான பதில் பாவாணர். அடுத்த கேள்வி, பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணி அமர்த்தப்பட்ட ஆண்டு எது? எட்டு அஞ்சு எழுபத்தி நாலு, அஞ்சு ஒன்று எண்பத்தி ஒன்று, ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு, பன்னிரெண்டு நாலு எழுபத்தி ஆறு. சரியான பதில் எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அடுத்த கேள்வி, மதுரையில் உலகத் தமிழ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு. சரியான பதில் எண்பத்தி ஒன்று. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உலக தமிழ் மாநாட்டில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்னும் தலைப்பில் சொற்பொழியாற்றியவர் யார்? வையாபுரி பிள்ளை, சிதம்பரநாதன், சாலை இளந்திரையன், தேவநேய பாவாணர். சரியான பதில் தேவநேய பாவாணர். அடுத்த கேள்வி, தேவநேய பாவாணர் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்? நாற்பது, எழுபத்தி ரெண்டு, நாற்பத்தி மூன்று, ஐம்பத்தி இரண்டு. சரியான பதில் நாற்பத்தி மூன்று. அடுத்த கேள்வி, பொறுத்துக. புலவர் நூற்பெயர் திருவிக, உவேசா, பரிதிமாற் கலைஞர், தேவநேய பாவாணர். நூற்பெயர் என் சரித்திரம், விண்ணிலே சாரி மண்ணிலே விண், உரிமை வேட்டல், ரூபாவதி. எது சரியான பதில்? Three one four two. அப்போ தேவநேய பாவாணருடைய நூல் எது? மண்ணிலே விண். பரிதிமாற் கலைஞர் எழுதினது ரூபாவதி. உவே சுவாமிநாதர் எழுதினது என் சரித்திரம். அடுத்து திருவிக்கா எழுதினது உரிமை வேட்டல். கரெக்டுங்களா? ரைட். அடுத்த கொஸ்டின் போலாமா? தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? பரணர், பாரி, தேவநேய பாவாணர், பெருந்தேவர். சரியான பதில் தேவநேய பாவாணர். இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.